துண்டாடப்பட்ட மீன்கள், நண்டு, இறால், கணவாய் அப்படின்னு
பார்த்துட்டு போகிறோம். இதுக்கு இன்னொரு நாள் தான் திரும்பி வரணும்.
யார் யார் வந்த நீங்கள்?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சும்மா வந்து நாங்கள் இது ஒரு அவுட்டிங் டெஸ்டினேஷனாகவே மாற்றியாச்சு இன்றைக்கு.
எல்லாமே சுகாதார முறைப்படி உணவுகள் விற்பனை செய்யப்படுது, தயாரிக்கப்படுது. இங்கே நாங்கள் பார்க்குறது ஐஸ்கிரீம் ஐட்டம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் இலங்கையுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கீல்ஸ் என்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து இன்றைய தினம் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து இலங்கையினுடைய வேறு வேறு மாகாணங்களில் இந்த கீல்ஸ் இருந்தாலும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இது முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புதிய என்று கூட சொல்லலாம். இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ஸ்டான்லி ரோட்டுக்கு தன்னை வெலிங்டன் சந்தி அப்படின்னு சொல்லுவினோம். வெலிங்டன் சந்திக்கு அருகாமையில் தான் இந்த கீல்ஸ் என்ற சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நிறைய இடத்துல இருக்கிற குறைபாடு என்னென்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வருவினோம். ஆனால் அவர்கள் தங்களுடைய வாகனங்களை உள்ளுக்கு பார்க் செய்து போட்டு உள்ளுக்கு போய் பொருட்களை பண்ணுறதுக்கான வசதிகள் இருக்காது. ஆனால் அந்த கீல்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பிரதான வீதி தான் ஸ்டான்லி ரோட். அந்த பிரதான வீதிக்கு அண்மையிலேயே இது வாகனங்களை வந்து நாங்கள் முன்னுக்கு விட்டுட்டு உள்ளுக்கு போய் நாங்கள் எங்களுடைய பொருட்களை வந்து சரளமாக வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரியான வசதி இந்த கீல்ஸில் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் இருக்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். உள்ளுக்கு என்ன நாங்கள் உழவு பதிவுடா உள்ளுக்கு போவோம். மக்களை பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் ஒன்று கூடி இருக்கிறார். மக்களை பார்த்தீங்களா? புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கடையில் இவ்வளவு கூட்டம்ன்றது ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை பார்க்குறேன். இது வேறு வேறு மாவட்டங்கள் எல்லாம் இந்த கீல்ஸ் வந்து இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டிங் வேறு வேறு இடங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு இது வந்து உண்மையிலே புதுசு தான். நிறைய பொருட்களுடைய விலையெல்லாம் குறைவாக விற்பனை செய்யப்படுறது. அதே மாதிரி சமயத்தில் ஆஃபர் எல்லாம் போதாம். என்னென்ன ஆஃபர் போகுதுன்னு சொல்லியிருக்கா பார்ப்போம். இன்றைக்கு ஓப்பனிங் கண்டபடியால் ஆஃபர் நிறைய போகுதுன்ற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்கிறோம். நாங்கள் முக செக் பண்ணி பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் வந்திருக்கணும். என்ன மாதிரி
ஓ நிறைய சனமாக இருக்குது. எங்களோட ஹீல்ஸில் ஃபஸ்ட் டைம் வந்தாங்க, ஒன்றுமே பெருசாக வாங்க முடியலை. பார்த்துட்டு போகிறோம். இதுக்கு இன்னொரு நாள் தான் திரும்பி வரணும்.
யார் யார் வந்த நீங்கள்?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சும்மா வந்து நாங்கள் இது ஒரு அவுட்டிங் டெஸ்டினேஷனாகவே மாற்றியாச்சு இன்றைக்கு.
என்ன பைக்கில் வந்தீங்களா இல்லாட்டி?
பைக்கில் பைக்கில் வந்தாங்க. கார் பார்க்கிங்கே ஃபுல்லாகிட்டுதாங்க.
அதான் எவ்வளோ மக்கள் என்ன பார்த்தீங்களா?
சரியான மக்கள், யாழ்ப்பாண மக்கள் சந்தோஷமாக இருந்தா சரி.
அதான் இப்போ இது வடக்கு மாகாணத்தில் கீல்ஸ் வந்து இந்த ஃபஸ்ட் டைம்.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய லெவலில் வந்திருக்கு ஹில்ஸ் இந்த இடத்துல.
ஓகே சார், என்ஜாய் பண்ணுங்க. நிறைய பொருட்களை வேண்டுங்க. சந்திப்போம்.
ஓ okay okay, thank you.
Okay, நன்றி. இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் குடிக்கணும் போல இருக்கு. ஐஸ்கிரீம் விற்பனை செய்யணும் போல இருக்கு. ஆட்டோ மாதிரியான ஒரு செட்டப் இஞ்சால இருக்குது. இஞ்சால இங்கே மரக்கறி ஐட்டம் இருக்குது. மரக்கறிகள், குளிர்பான வகைகள் இருக்கணும். இங்கெல்லாம் உணவு வகைகள் அப்படின்னு நினைக்கிறேன். பீட்சா today அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா பீட்சா ஐட்டம்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் வந்து பீட்சா ஐட்டம். பீட்சா வந்து நாங்கள் வழமையாக முழுவதுமாக வெட்டி தான் விற்பனை செய்து பார்த்துருக்குறோம். ஆனால் இதை வந்து ஒரு நாலு பீட்சா ஆக்கி அதை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு பீட்சா வந்து முழுமையாக வேண்ட முடியும். நாங்கள் இப்படியான நாலு பகுதியாக பிரித்து வேண்டும் போது நாங்களும் பீட்சாவை சாப்பிடுகின்ற ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கேக் டிசைன் டிசைன் செய்யப்பட்ட கேக்குகள் விற்பனைக்கு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விலைகள்லையும் காட்சிப்படுத்தியிருக்கணும். இதில் வந்து ஐஸ்கிரீம் விற்பனை செய்து கொண்டிருக்கணும். விட்டு கொடுக்குற மாதிரி இங்கேயும் வந்து தேவையான அளவு கொத்துரொட்டியாக இருக்கட்டும், ஏதாவது பொருட்கள், உணவு வகைகள், நூடுல்ஸுகள் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட உணவுகள் விற்பனைக்காக காட்சிப்படுத்தியிருக்கணும். இருக்கிறதால உள்ளுக்கு போய் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தெளிவாக காட்ட முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கால வேறு இருக்குது பேக்கரி ஐட்டம் இங்கால விற்பனைக்காக வச்சிருக்கணும். எல்லாமே சுகாதார முறைப்படி உணவுகள் விற்பனை செய்யப்படுது, தயாரிக்கப்படுது. பீட்சா அப்படின்னா நினைக்கிறோம். எஸ், பீட்சா தான். ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விலைகள் இருக்குது. வேறு வேறு வகை பீட்சாக்கள் விற்பனை செய்யப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பட் இங்கால சிக்கன்கள் விற்பனை செய்ய கொண்டிருக்கணும். சிக்கனை வந்து கிராம் கணக்கில் போகுது. நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா நூறு கிராம், நூறுரூவா நூ நூறு கிராம். சிக்கன் மட்டும் கிடையாது, இப்போ பீஃப், மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, மற்ற கடல் உணவுகள் சார்ந்த அனைத்து பொருட்களும் இங்கே வந்து காட்சிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் விற்பனை நடந்து கொண்டிருக்கு. அமோகமான விற்பனை தான் சொல்லலாம். வெட்டி துண்டாடப்பட்ட மீன்கள், நண்டு, இறால், கணவாய் அப்படின்னு சொல்லி நிறைய உணவு வகையில் காணக்கூடிய மாதிரியான ஒன்று சந்தர்ப்பத்தை இந்த கீல்ஸ் எங்களுக்கு தந்திருக்கு. அதுவும் இங்கால நாங்கள் வேண்டுகின்ற உணவுகளை வந்து இங்கே நாங்கள் அமர்ந்திருந்து உணவுகளை சுவைத்துக் கொள்ளக்கூடிய பாடு இருக்குது. இங்கே நாங்கள் பார்க்குறது ஐஸ்கிரீம் ஐட்டம் இருக்குது. ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் இங்கெல்லாம் காட்சிப்படுத்திருக்கணும்.
இது வந்து எல்லாருக்கும் அனைவருக்கும் பிடிக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் அது பொழுதுபோக்கு நிகழ்ச்சியோ இல்லாட்டி வீடுகளை மான நேரங்கள் ஏதாவது தேநீர் இருந்தும் போது கூட இப்படியான சின்ன சின்ன சோட்டிஸ் எடுத்துக்கொள்வோம். நிறைய இருக்குது. ஓகே, நாங்கள் அங்கால செக்ஷனுக்கு போவோம். இங்கால குளிர்பானங்கள் இருக்குது, ஒரேஞ்ச். நாங்கள் அங்கால செக்ஷனுக்கு போவோம். சோடாவிலிருந்து அனைத்து குளிர்பான வகையும் இங்கால செக்ஷனில் காட்சிப்படுத்திருக்கணும். பானை இங்கால வீடுகளுக்கு தேவையான தூள் வகைகள், தூள் தயாரிப்பு, மஞ்சள் போன்ற பொருட்கள் இருக்குது. இங்கே வந்து எண்ணெய் எண்ணெய் வகைகள் காட்சிப்படுத்திருக்கணும். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் அப்படியான எண்ணெய் வகைகள் இங்கால இருக்குது. சரி நண்பர்களே, நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த காணொலி எப்படி இருந்தது, மற்றது இந்த இடம் எப்படி இருந்தது என்ற மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். நான் நாளைக்கும் இதே இடத்துக்கு மீண்டும் ஒரு வரக்கூடிய மாதிரியான ஒரு தேவை இருக்குது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நான் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை தான். பொருட்கள் எதையும் நான் கொள்வனை செய்யலை. நாளைக்கு வந்து நான் கொள்வனை செய்ய போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி என்னோட சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.